ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் பொங்கல் முடிச்சிட்டிங்களா? நாங்களும் நல்லபடியாக முடிச்சிட்டோம். இது பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் வச்ச மரம் ரஸ்தாளி பழம். இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் குருவியெல்லாம் கொத்தி இருக்குது. இந்த இடத்துல பாருங்க, எல்லாமே குருவியெல்லாம் கொத்தி இருக்கு.
ம்
இப்போ வந்து அந்த இந்த பழத்தை வந்து அம்மா நைட்டு சாப்பிட்டு பார்த்தாங்க, சூப்பராக இருந்துச்சு.
ம்
இப்போ வந்து இந்த இந்த பழம் இருக்கு இல்லையா, இதோட ரஸ்தாளி மரத்தை தான் நம்ம பார்க்க போகலாம் வாங்க.
அப்புறம் என்ன பார்க்க போகிறோம்?
அப்புறமேட்டுக்கு சிற சிறகவரை, அதுக்கப்புறமேட்டுக்கு கோழி அவரைன்னு ஏதோ ஒன்று இருக்கு, அதையும் நம்ம பார்க்கலாம் வாங்க.
ஆ ஆ ம் ஆ சீரக அவரை பார்த்தாச்சு. இப்போ வந்து புதுசாக வந்து என்ன காய விட்டுருக்குதுன்னா பட்டை அவரையும் கோழி அவரையும் விட்டுருக்குது.
கோ ஓ
இந்த காட்டுல இருக்கு.
ஆ இப்போ நம்ம வந்து அதை பார்க்க போகலாம், சரியா?
ஓகே.
ம் சரி, பழம் உள்ளே வச்சுட்டு வாங்க. பழம் பாருங்க, கிளி எல்லாம் குத்திருச்சு.
ம்
பார்க்காம விட்டுட்டோம்ல.
தூக்கிடுவியா தூக்கிடுவியா? அம்மாட்ட கூட.
இல்லை வேணாம்.
பார்த்து பார்த்து மெதுவாக மெதுவாக. ஆ பார்த்து போங்க. ஏன் நீங்கள் போகலையா?
அப்பா வரணும்.
போங்க போங்க. ஃபஸ்ட்டு போகிறவங்க வந்து போகும்போது பாம்பை வந்து அங்கே துரத்தி விட்டு போங்க.
ஆ இவங்க தான் கல்கி தான் ஃபர்ஸ்ட் போற. அப்ப கல்கி தான் பாம்பு துரத்தி விடணும்.
ஆமாம், இந்த புதற்குள்ளே இருந்து பார்த்தீங்கன்னா இந்த போய்
பாம்பெல்லாம் இல்லை இப்போ. அவரே மிதிக்கிறீங்க, கீழேயே இருக்கு அவரை.
இந்த புதர் இருக்கு இல்லைங்களா, நம்ம இந்த வழியில் போனோம்னா டக்குன்னு இதுலேருந்து எந்திரிச்சு இதுக்குள்ளே ஓடி போயிருங்க பாம்பு. நம்ம இது வரைக்கும் போனோம்னா அப்படியே நான் நின்றுட்டு திரும்பி வந்துடுவேன் நான்.
அம்மா இப்படி போலாமா?
எப்படி?
இதான் நம்மளோட அழகான சூப்பர் குட்டை.
ம்
ஐயா சாமி அங்க வச்சுக்கிறேன் நானு.
அங்கே வச்சுருக்கீங்களா?
ஃபர்ஸ்ட் நான் இங்க வச்சேனா அப்படியே நகர் மேந்து போய் அங்க உட்காந்துச்சு.
சரி, எங்கே எங்கே காய் எங்கே? அவரைக்காய் எங்கே?
அவரைக்காய் இதோ.
எங்கே செடியை மட்டும் காமிக்கிறீங்க, காய் எங்கே? காய் கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
அம்மா
ஆ
இது பண்ண இது
பாத்திரம் அழகி தள்ளி விட்றாதீங்க, நீங்களும் விழுந்துடாதீங்க.
எனக்கு பயமா இருக்குதுங்களே.
இங்க போடா,
நீ
கல்கி நீங்கள் போயிருங்க ஃபஸ்ட்டு, அந்த பக்கம் போங்க.
எனக்கு பயமா இருக்குமா, போமா.
சரி, யாரோ ஒருத்தர் போங்க.
நான் அப்படி போறேன்.
இதானே இதோ.
ஆ எங்க காய் கண்டுபிடிச்சிட்டிங்களா?
ஆ இதுதான் இது.
ஆ இதுதான் அவரை.
அதுக்கப்புறம் இத்தலூன் இருக்கு,
நிறையா இருக்கு அந்த அவரைக்காய்.
நிறைய இருக்கு, வந்துருச்சு. இங்கே பாருங்கதா. ஐயோ அழகு.
இதே வயிறு எம்
இதான் இந்த சந்திலெல்லாம் இருக்கு. அதான் ஆ இப்போதான் காய் வந்துக்கிட்டே இருக்கு.
அங்க அங்க எல்லாம் இருக்குது.
அதை பாருங்கதா, அங்கே காய் வந்திருக்குது, அவரைக்காய்.
உச்சிக்குட்டி
அப்புறம் இந்த சந்துக்குள்ளே இருக்கு.
அங்க பாருங்க, பெருசா இருக்கு.
ம் ம் கை இந்த இந்த சந்துக்குள்ளே இருக்கு பாரு, இந்த சந்தில் இருக்கு பாரு, இந்த சந்தில் கல் மேலே கால் வச்சு.
அப்படியே காமிக்கிறேன். ஏ பயிறு, ஏ காலை விட்றா. இங்க
ஆ அங்கே இருக்கு.
இந்த இடத்துல ஐயா ஒரு மூணு இருக்கு.
ஆ இங்கே இங்கே காட்டு. ஆ ஆ ஓகே.
பிச்சுட்டும் தெரியாம எடுத்துக்கலாமா?
கை சரி எடுத்துக்கங்க. ஆ பிச்சதை மட்டும் எடு, எல்லாத்தையும் பிக்காத.
அம்மா வாங்கம்மா டக்குன்னு.
கையில் வந்துருச்சு நாட்டு. ம் ஓகே. இதுதான் வந்து என்ன வர கோழி அவரை.
கோழி அவரையா?
இது ரொம்ப டூ டேஸ்ட்டாக இருக்கும்டா.
அப்படியா?
அம்மா வாங்கம்மா போலாம்.
ம் நீ என்னடா பண்ணிட்டு இருக்காங்க?
ஆ மணி வந்துக்கிறேன் வந்துக்கிறேன்.
ஆ மண்ணு தோண்டுறீங்களா?
அம்மா வாங்கம்மா டக்குன்னு.
டே பயிரே, நீ தாண்டா என்ன காப்பாத்தணும்.
பூ பாரு எவ்வளோ அழகாக இருக்குன்னு, கத்திரி ப்ளூ கலரில்.
ம் அந்த
அவன்
வாடா பயிரு.
ஷார்ட்கட்டில் போகிறாரு.
போயிட்டு அவன் தான் ஃபஸ்ட்டு போகிறான்.
டேய் பத்தியாடா?
நான் தான்
பாத்துக்கலாம்டா பயிரே, பாத்துக்கலாம்.
ஏடி எறும்பு கம்முனுக்கு மாட்டேடாமா
ம்
குச்சி தோண்டா உடி செத்துருவேன்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டை அவரை பார்க்க போகலாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்திருக்குது. இப்போ தான் ஸ்டார்டிங்கு.
பச்சை பச்சை ஆறு வர பச்சை பச்சை
பயிரு
பச்சை அவரை இல்லை, பட்டை அவரை.
கமான்.
வாங்க பாத்தீங்களா?
ம் என்னது என்னது
இப்ப என்னது? வாழைப்பூ
என்னதுன்னு கேட்குறீங்க? இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய பூ வந்திருக்கு. இங்கே பாருங்க வாழைப்பூங்க.
வாழைப்பூ வாழைப்பூ குண்டு குண்டு
இப்போ தான் ஒரு ரெண்டு பட்டை விட்டுருக்குது ஸ்டார்டிங்க. இது வந்து தேன் வாழையா? இங்கே இப்போ தான் பூ இதில் விட்டுருக்குங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு தார் இருக்குது. இப்போ பொங்கலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம தோட்டத்திலிருந்தே வாழைப்பழம் அப்புறம் தேங்காய் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துலேயே இருந்துச்சுங்க. அதை எடுத்துக்கிட்டோம். இப்போ இது எல்லாமே வந்து தேன் வாழை தாங்க. இப்போ காட்டை சுற்றியும் பார்த்திங்கன்னா வரப்பில் வந்து ஒரு அஞ்சு வெரைட்டியான வாழை வச்சுருக்கேங்க. தேன் வாழை, அதுலேயும் தேன் வாழை இருக்குது, ரஸ்தாளி இருக்குது, பூவாழை இருக்குது, செவ்வாழை இருக்குது, அப்புறம் நேந்திர பழமும் வச்சுருக்குறாங்க. அது இப்போ தான் நல்லா மழைக்கு நல்லா பிடிச்சிருக்குது.
ஏ அப்பாவும்
இது பார்த்திங்கன்னா எல்லாமே தேன் வாழை தாங்க. ஆனால் குட்டி குட்டியாக தான் தார் இருக்குது பாருங்க. இங்கே ஒரு தார் இருக்குது, அப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்க அங்கே ஒரு தார் இருக்குது.
இங்கே நிறைய தார் நம்ம காட்டுல இருக்குல்லம்மா.
சரி, அண்ணன் வச்ச மரம் எங்கே இருக்குது?
அண்ணன் வச்ச மரம் அது அதானே.
ம் ஆ
வாங்க போய் கிட்ட காட்டுலாம்.
இந்த மரம் பார்த்திங்கன்னாங்க வச்சு ரெண்டு வருஷம் இருக்கும். இப்போ தான் வந்து காய் விட்டு இப்போ பழுத்துருக்குதுங்க. ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
ரஸ்தாளி,
ஆஹா, அது ரஸ்தாளி இல்லை, அது வந்து மொந்தம்பழம் அது.
இதுதான் ரஸ்தாளியா?
ஆஹா, ரெண்டுமே மொந்தம்பழம். இது இதுதான் அண்ணன் வச்சது.
அப்ப எது ரஸ்தாளி? இதுவா?
ஆ ஆ இங்கே பாருங்க,
அதான் உயரமா இருக்கா?
ஏ ரெண்டுமே பழங்களுக்கு
ரஸ்தாளி மரம் எங்களுக்கு காய் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
இங்கே பாருங்க. நேற்று தான் இதில் அறுத்துங்க பாருங்க, இந்த இடத்துல அறுத்தது.
அங்க இருக்கு.
நைட்டு பார்த்திங்கன்னா அவர் சாப்பிட்றதுக்கு வந்து இலை இருக்கலாம்னு சொல்லிட்டு வந்தாருங்க. அப்போ பார்த்திங்கன்னா தான் அந்த கிளி எல்லாமே குருவியெல்லாம் பழத்தை கொட்டி வச்சு கொத்தி வச்சுருந்துச்சு. பார்த்திங்கன்னா அப்போ உடனே அதை வந்து அறுத்துட்டு வந்துட்டாங்க. இது என்ன காய் பிடிக்க ரெண்டு வருஷம் ஆச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா இது பாருங்க, இது ஓரமாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா டிராக்டர் உழவு ஓட்டுறது, அப்புறம் ஜேசிபி ஏதோ மண்ணள்ளி கொட்டுறது, அப்படி இப்படின்னு பண்ணும்போது பார்த்திங்கன்னா மரம் வந்து அப்படியே கொஞ்சம் லைட்டாக அடிப்பட்ட மாதிரி ஆயிடுச்சுங்க.
அம்மா வாங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா இது கல்லுக்கு தான் இப்போ தம்பி வந்து தெரியாமல் அப்படியே வச்சிட்டான்.
அம்மா
அப்புறம் வருமா வராதான்னு பார்த்திங்கன்னா அப்படியே தப்பிச்சு வந்துருச்சுங்க. பழம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது என்ன பழம்னு தெரியாமல் இருந்தோம். ஏன்னா அவன் எங்கேயோ போயிருந்தப்போ எடுத்துகிட்டு வந்துருந்தான். அப்புறமேட்டு தான் பழம் வந்தப்போ தான் தெரிஞ்சிச்சுங்க இது வந்து ரஸ்தாளி அப்படின்ட்டு.
ரஸ்தாளி பழம்.
இது என்ன பழமாக இருக்குன்னு டவுட்லேயே இருந்துச்சு. அப்புறம் சன்லைட் பாருங்க தெரியுது, இதோ தெரியுதுங்களா? இலைக்குள்ளே பாருங்க, ஃபுல்லாக பார்த்தா தெரியல. இங்கே பாருங்க, இலைக்குள்ளே இலைக்குள்ளே பார்க்கும்போது பாருங்க அழகாக இருக்குது. ம் என்னடா கல்கி என்ன சொல்லணும்?
இப்படியே பேசிட்டு இருந்தா நம்ம எப்ப அம்மா அவங்களுக்கு அந்த இதெல்லாம் காட்டுறது
பாருங்க நிறைய
காட்டலாம், அப்படியே ஒவ்வொன்றா காட்டலாம்டா.
அதுவே
காட்டுக்குள்ளே இருக்கிறது எல்லாம்.
வாட்டமா பூ வாட்டங்களா?
எங்கே பூ காட்டுங்க போகிறீங்க? என்ன பூ இது?
இது வந்து
ம் எப்படி சொல்கிறது?
எப்படி சொல்றது, ஆ
அவுத்தி பூன்னு சொல்லுங்கள்.
ஆ ஊத்தி பூ.
ம் ம் ம்
அவுத்தியில இருக்கிற பூ. நான் அவுத்தி பூ பார்த்தது இல்ல, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
இந்தா இது காலை வச்சுக்கோ.
அப்படியா?
ஏய் இதுக்குள்ள ஏதோ மஞ்சள் கலர்ல இருக்குப்பா.
காதில் வச்சுக்கிறதாடா. சரி போங்க, போய் பட்டையா பட்டை இருக்காங்க. சரி நானும் காதில் வச்சுக்கிறேன். ஆ ஆ சரி சரி, என் காதில் வைக்க வேணாம்.
நான் உங்களுக்கு வச்சு விட்றேம்மா.
இப்போ பட்டையா வரை காமிங்க. எங்கே இருக்கு?
அம்மா எனக்கு பயமாக்குமா, போங்கம்மா சூரியன்.
அங்கே போய் அப்பா இருக்கிறாங்க, போங்க.
சூரியனா?
சூரியனில் அப்பா இருக்காங்கங்கிற.
ஆ அப்ப என்னது சூரியகாந்தி.
ம்
சரி வாங்க, இப்பயே போய் நம்ம அந்த பட்டவரைய பார்த்துருவோம்.
ம் தலையிலே வச்சுக்கிட்டியா? ஆ சூப்பர்.
பட்டை வேணா மருந்து அடிக்கணும்.
அங்க போங்கம்மா.
பட்டவரைக்கு மருந்தா?
ஆமாம், பூச்சி நிறையா வருது.
ம்
மருந்து அடிக்கக்கூடாதுப்பா.
பூச்சி விரட்டி தான்.
அதுதான் பூச்சி வெரைட்டி இருக்குல்ல.
வேப்பெண்ணெய் மட்டும் வாங்கணும்.
அம்மா அம்மா எருமை மாடு வந்துருக்குது.
வேப்பெண்ணையா? எருமை மாடு வந்திருக்கா?
அம்மா பயமாக்கு.
இங்கே பாருங்க, இதுதாங்க பட்டை அவரை.
உள்ளார பார்த்தா
இங்கே பாருங்க, லைட்டாக பார்த்தீங்கன்னா இதுக்கு மட்டும் பூச்சி தாக்கல் வந்திருக்குதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா மருந்தடிச்சுக்கலாம். காய் எங்கே இருக்குன்னு தெரியுதுங்களா? அங்கே பாருங்க, இதோ பட்டை அவரை.
அம்மா மேலக்கு
இதுவும் பார்த்தீங்கன்னா அதே பூ மாதிரி தான் இருக்கு.
கொடியா.
ஆ ம்
ஆ
வாங்கம்மா போகலாம், பயமா இருக்கு.
நான் வந்துட்டேன். இதோ இங்க இது ஒரு பூ, இது பூ. என்ன அது காயவே காணும்.
காய் தான் இங்கே இருக்கு.
இதுவா?
ம்
இது நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே,
நாளைக்கு இல்லைன்னா வேப்பெண்ணெய் எல்லாமே ஒரு அடி அடிச்சு விட்ருவோம்.
ஆ ஆ இந்த பாருங்க, காயின்னு இங்கே வந்திருக்கு.
ஆனா எங்க பார்த்தேன்னு தெரியல.
அம்மா
ஓ
கீழே அடியில் கூட இருக்குது.
இங்க பாருங்கம்மா,
தியா உனக்கு நேராக உள்ளே இருக்கு பாரு.
எங்கே?
இங்க பாருங்க எறும்பு.
தியா கைக்கு நேராகவே
ஆ ஆமாம் ஆமாம், இந்த பக்கம் அதியா நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
எங்கம்மா?
இதோ இங்கே இருக்கு.
அங்கே இருந்தது, இன்னும் கூட அடியில் இருந்தது.
அதோ இங்கே பாருதா, இங்கே இருக்கு.
இங்க இருக்கா?
எறும்பு
எறும்பு வந்துருச்சா? இங்கே இது என்னது? பூ தானே, அவுத்தி பூ தானே?
ம் இது ஒண்ணே ஒண்ணு
அது தூக்கி
எறும்பு வந்து
பெருக்கலாமா?
போட்டுருங்க,
சாப்பிட்டுச்சு.
இது ஒண்ணே ஒண்ணு பெருக்கலாமா?
அதெல்லாம் பொறிக்க வேணாம். குழம்பு வைக்காம பொறிச்சிக்கலாம், வேஸ்ட்டு பண்ணாத. காய் அங்கங்கே விட்டுருக்குதுங்க.
ஐயோ பயமாக்கு.
அதோ அங்கே பாருங்க, அதான் அந்த தான் அதான் அந்த இடத்துல அங்கேயும் காய் விட்டுருக்குது. அதோ ம் அழகி பாருங்க, அதுக்குள்ளே நின்றுட்டுருக்குறோம்.
இதோ உச்சில தானே?
வாவே
மழை பார்த்திங்கன்னா நின்று இப்போ ஒரு மாதம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி லேசாக தூரிச்சு.
ஐயா அந்த காட்டுல பள்ளிக்கூடத்தை பார்த்தாங்க தூக்கி அம்மா அப்பா அப்பா அந்த கார் வயசுக்கும் போதே அங்கதான் நீங்க
இங்கே பாருங்கள், பக்கத்து காட்டில் பாருங்கள் மஞ்சள். இங்கே பாருங்கள் தண்ணி எப்படி நின்றுட்டுருக்குன்ட்டு. தண்ணி அப்படியே நிற்கிதுங்க. மஞ்சள் போட்டதை பார்த்திங்கன்னா எல்லாமே எங்களுக்கு வேஸ்ட் ஆயிடுச்சு, எதுக்குமே ஆகாது. அப்படியே உழவு ஓட்டிட்டு நெல் தான் போடுறேன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க.
அம்மா இருந்தாருப்பா. என் கையில என்னப்பா பவுடர்?
அவ்வளோதானா அவரைக்காய்?
அம்மா அம்மா நான் சின்ன வயசுல அம்மா
இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்குது அவரைக்காய். ஆ சுற்றி சுற்றி விட்டுருக்குது காய். இது எங்கேயும் கொஞ்சம் இருக்குதோ. இப்போ தான் பிஞ்சு எல்லா பக்கமும் விடுதுங்க.
என்ன இது?
ஏய் இது நான் எடுத்துட்டேன்.
பூ பார்த்தீங்கன்னா அந்த பூ மாதிரியே தான் இருக்குது இதுவும்.
என்னப்பா இது?
ஆ இங்கே பாருங்க வெண்டைக்காய் பாருங்க. வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா பொரிக்கிறதே இல்லைங்க, வச்சு அப்படியே விட்டாச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாட்டு வெண்டைக்காய்ங்க. இங்கே பாருங்க அப்படியே விதைக்கு அப்படியே விட்டாச்சு.
கொம்புக்குள்ள அத்தனாரு
பாருங்க எவ்வளோ பெருசாக செடி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க.
ஆமாம், எனக்கு காமிங்களேன்.
ம் என்ன
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த சிறகவரை கேட்டிருந்தீங்க. நீங்கள் சிறகவரை கேட்டிருந்தீங்க.
ம்
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பட்டவரை வந்திருக்கு.
ம்
அதோட விதையை நாங்கள் காய வச்சு எடுத்துக்கிறோம்.
ம்
வேணுங்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
அப்படியே செடியை சுற்றியும் பார்த்திங்கன்னா அங்கங்கே காய் விட்டுருக்குங்க. இதெல்லாம் எப்படி பொறிக்கிறது தான் தெரியல. பாருங்க இங்கே கொஞ்சம்
வரும் வந்துச்சுன்னா எடுத்துறேன்.
பாருங்க மேலே இருக்குது, அது மேலே இருக்குது,
நல்ல நிழலா இருக்கிறப்ப தான் வரும்.
அங்கங்கே விட்டுருக்குதுங்க.
கட்டும் போடுவா வரும்.
இது என்ன கீரைங்க? இது என்ன கீரை?
இதா
ஆ பாச தைய தையக்கீரைன்னு நினைக்கிறேன்.
தொய்யக்கீரையா? அந்த பூ வருமே தானே தொய்யக்கீரை.
காடு பூரா இருக்குங்க. ம்
எங்கே போகிறது?
இது பார்த்திங்கன்னா மர வெண்டைங்களாமாங்க. அப்படியே விட்டாச்சு விதைக்காக. அங்கே பாருங்க காய் கொத்து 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 அங்கங்கே செடி பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குதுன்ட்டு வெண்டைக்காய். அங்கே பாருங்க அவர் எப்படி இருக்காரு, அவருக்கு ஹைட்டில் பாருங்க காய் இருக்குது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பண்ணுங்க.
மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
ம்
பாய்.
பாய்.
பாய்.